Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம முகத்துக்கு ஆவாரம்பூ கடலை மாவு மட்டும் யூஸ் பண்ணுங்க, பாலிஷ் போட்ட மாதிரி பல பலன் ஆயிடுவீங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. அண்ட் ஆல்சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முகம் பளிச்சுன்னு இருக்க யாருக்கு தான் ஆசை இருக்காதுங்க. அதுக்காக தான் முகத்துக்கு சோப்பு, கிரீம் வகைகள், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் பத்தாதுன்னு ஃபேஷியல் பண்ணுவோம். இதுவும் பத்தாதுன்னு அழகாக்க இன்னும் கூடுதல் மேக்கப் வேற பண்ணிப்போம். ஆனா இதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு நினைக்கிறீங்க? நாளைக்குன்னு சொல்றதை விட எவ்வளவு நேரத்துக்கு நினைக்கிறீங்க? அதெல்லாம் போட்ட கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இல்லையா? சோ இதெல்லாம் பண்ணாலுமே சில சமயங்கள்ல நம்ம முகத்துல நம்ம கண்ணாடியில பார்க்கும்போது என்னமோ மிஸ் ஆகுதே அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். கண்டிப்பா உங்களோட முகத்தை திருப்திப்படுத்துற மாதிரி, அதாவது என்ன சொல்றது, உங்க மனசையும் உங்க ஃபேஸையும் வந்து திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் வந்து இது சொல்லலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தேவையானது கடலை மாவுங்க. கடலை மாவு ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது நம்ம பாட்டிலாம் வந்துட்டு வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணலனாலும் பண்ண முடிஞ்சா பண்ணலாம், பண்ண முடியல அப்படியாத பட்சத்துல கடையிலே வந்துட்டு கடலை மாவே கிடைக்குது, நீங்க அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ. இது வந்து பாத்தீங்கன்னா மழைக்காலங்கள் அதிகமா கிடைக்கும். இதை மொத்தமா பறிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணி நல்லா உலர்த்தி வைங்க. பூவை நல்லா முறுமுறுப்பா ஆகிற வரைக்கும் உலர்த்தி வைக்கணும். வெயில்ல உலர்த்துறதா இருந்தா மெல்லிய துணியில ஆவாரம் பூவை போட்டு அதுக்கு மேல இன்னொரு துணியை போத்தணும், சரிங்களா? அப்படி செஞ்சாலும் அது சீக்கிரத்திலே வந்து உலர்ந்துடும். அதுக்கப்புறம் ஆவாரம் பூவை மிக்சியில பொடிச்சு தூளாக்கிக்கோங்க. இதை ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ஆவாரம் பூவெல்லாம் கிடைக்காதுங்க, நான் சிட்டி சைடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லைங்க. ஆவாரம்பூ பொடி, ஆர்கானிக்கான ஆவாரம்பூ பொடியே வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் ஸ்டோர்ஸ்ல கிடைக்குது, நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா டெய்லி வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்புக்குமே வந்து ஏற்ற ஒண்ணுன்னு சொல்லலாம். அது ட்ரை ஸ்கின் உள்ளவங்க யூஸ் பண்ணலாம், அண்ட் ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்க தயிர் சேர்த்துக்கணும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம கடலை மாவு வந்துட்டு போடுறோம் அண்ட் ஆவாரம்பூ போடுறதுனால தயிர் வந்து நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க தயிர் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை எப்படி யூஸ் பண்ண போறோம்னா, 1 டீஸ்பூன் ஆவாரம்பூ பொடி எடுத்துக்கோங்க, 2 டீஸ்பூன் கடலை மாவு, சரிங்களா? இதை ஒரு பவுல்ல எடுத்துட்டு இப்போ இது கூட நம்ம பால் சேர்க்க போறோம். பாலை சேர்த்து நல்லா குழச்சு முகம் கழுத்து பகுதி நல்லா தடவிக்கோங்க. குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்க தடவிக்கணும். அப்புறம் நீங்க சோப்பு போடாம நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க, சரிங்களா? அடுத்ததா இது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருளோட கலந்து தேய்ச்சி குளிக்கிறது மூலமா எளிதா சரும பிரச்சனைகள் நம்ம கையாள முடியும். இப்போ ட்ரை ஸ்கின் உள்ளவங்க இந்த பொடியோட தயிர் கலந்து நான் சொன்ன மாதிரி நீங்க தேய்ங்க. எண்ணெய் இப்போ ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க என்ன பண்ணணும், எலுமிச்சை சாறு சேர்த்து நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். முகப்பரு பிரச்சனை இருக்கும் இல்லையா, அவங்களாம் இந்த பொடியோட கச்சாலை ஜெல்லு சேர்த்து யூஸ் பண்ணுங்க. அதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷான அலோவேரா ஜெல் கிடைச்சா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து சன்டன் பிரச்சனை, வெயில்ல போயிட்டு வந்து சன்டன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்க இந்த பொடியோட குங்குமப்பூ இலைகள், சந்தனம் சேர்த்து நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பன்னீர் கலந்து நீங்க யூஸ் பண்ணலாம், ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? சோ இதனால கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடலை மாவு நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா சாஃப்டா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுது.
அதே மாதிரி சருமத்தை நல்லா பொலிவா வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணும். சருமத்துல இருக்கிற இறந்த செல்களை நீக்கி பளிச்சுன்னு வைக்க உதவும். சருமத்தை வளவளப்பா வச்சிருக்கும். சரும சுருக்கங்கள் உருவாகாம தடுக்குது. அடுத்ததா வெயிலால மாறக்கூடிய சருமத்தோட நிறத்தை மீட்டெடுக்க ஹெல்ப் பண்ணுது. எண்ணெய் பசை சருமம், ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு நல்ல தீர்வா இதோட பயன் இருக்கும். முகத்தை எப்பவுமே சோர்வே இல்லாம வச்சிருக்கவும் இது வந்து ஹெல்ப் பண்ணும். குறிப்பா கருவளையம் இல்லாம பாதுகாக்கலாம். சரிங்களா? ஆவாரம்பூ முகத்துல தேவையற்ற முடிகளை நீக்க உதவக்கூடியது. சருமத்தை வறட்சியிலிருந்து காக்குது. சருமத்தை வளவளன்னு பட்டு மாதிரி வச்சிருக்க இது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் என்ன, பாலிஷ் போட்டது மாதிரி உங்க சருமம் ஜொலிக்குங்க. ஸோ இந்த டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அதை பாக்குற நிறைய பேரு கண்டிப்பா இதை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்களும் வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுவாங்க. எல்லாருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் எல்லாருமே அழகா ஜொலிக்கலாம், அதுக்காக தான். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்க பண்ணணும், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஃபர்தரா போகக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குனு பண்ணி பார்க்கலாம். அதே சமயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அகைன் உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then, signing out. This is me Karthi from Health and Beauty Tips Tamil, அழகும் ஆரோக்கியம் channel. Thanks so much. Bye. Take care.